வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், நவோதயா பள்ளிகளை தமிழகத்துல கொண்டு வர 6 வாரத்துக்குள்ள இடங்களை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு supreme court டைரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 டேஸா இதுக்கு பயங்கரமா அழுதுக்கு இருக்காங்க. இப்போ edappadi palanisamy அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னா, சுப்ரீம் கோர்ட்ல திமுக அரசாங்கம் ஒழுங்கா வாதத்தை முன்வைக்காததுனாலதான் இப்படிப்பட்ட டைரக்ஷனை supreme court வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்திற்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்பாக அதிமுக ஆட்சியில உயர் நீதிமன்ற மதுரை கிளை நவோதயா பள்ளிகளை தமிழகத்துல கொண்டு வர ஆர்டர் போட்டாங்க. அதனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணி அதற்கு தடையாணையை வாங்கி கொடுத்தோம் நாங்க அதிமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பெருமையாக இபிஎஸ் பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ அதிமுகவுடைய நிலைப்பாடும் தமிழகத்துல நவோதயா பள்ளிகள் வரக்கூடாது அப்படிங்கறதான் அதிமுகவுடைய நிலைப்பாடும். டே 1ல இருந்து நம்ம சொல்றது இதுதான், DMK equal to AIADMK, just பேரு மட்டும்தான் வேற, திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்றோம்ல, இன்னைக்கு மறுபடியும் ப்ரூவ் ஆயிருக்கு. இப்ப பாஜக தொண்டர்கள் பாத்தீங்கன்னா ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. டெல்லி மேலிடத்துக்கிட்ட சமூக வலைதளத்துல என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட அதிமுக நம்ம கூட்டணிக்கு தேவையா? திமுக மாதிரியே அதிமுகவும் நவோதயா பள்ளிகளை எதிர்க்கிறாங்க, பிறகு எதுக்காக அதிமுகவோட நம்ம கூட்டணிக்கு போகணும்? நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கணும், அதுதான் தமிழகத்துல பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. இந்த விவகாரம் பேசுபொருளா மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகள் என்ன? edappadi palanisamy அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல திமுக அரசாங்கம் ஒழுங்காக வாதத்தை முன்வைக்காததுனாலதான் supreme court இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு கண்டனம் தெரிவித்ததற்கு நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நவோதயா பள்ளிகள்லாம் எப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமான கல்வி, குவாலிட்டியான எஜுகேஷன். நேற்று சொன்னேன்ல, நம்ம நேஷனல் ஆவரேஜ் 80%. நவோதயா பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா எழுதக்கூடியவர்களில் 80லிருந்து 90 விழுக்காடு பேர் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்றாங்க அப்படின்னு நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். அவ்வளவு குவாலிட்டியான எஜுகேஷன். அது மட்டும் இல்லை, நவோதயா பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அது போர்டிங் ஸ்கூல் மாதிரி, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாம் உள்ளவே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு குவாலிட்டியான உணவு, குவாலிட்டியான எஜுகேஷன் ஃப்ரீயா. தமிழகத்தில் அனுமதிச்சாங்கன்னா 38 மாவட்டங்களுக்கு 38 நவோதயா பள்ளிகள், குறைஞ்சது 20,000த்திலிருந்து 30,000 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க முடியும். அது எதுக்காக திராவிட கட்சிகள் எதிர்க்கிறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பையான காரணத்தை சொல்றாங்க. நவோதயா பள்ளிகள் வந்தாதான் ஹிந்தி உள்ள வரும் அப்படின்னு அர்த்தம் இல்லையே. இப்போ நவோதயா பள்ளிகள் உள்ள இல்லை, இன்னும் ஏராளமான மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல ஹிந்தி மொழி ஒரு சப்ஜெக்டாவே இருக்கே. சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி கட்டாயமாக சொல்லித்தரப்படுது தமிழகத்துல. இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் ஜோர்டான், எத்தியோப்பியா, இப்போ ஓமனுக்கு வந்து போயிருக்காரு. எத்தியோப்பியால எல்லாம் பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்கு அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்புங்க. எத்தியோப்பியா பார்லிமெண்ட்ல PM பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு முடிஞ்சோன்னா ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிருக்கு. எத்தியோப்பியாவுடைய PM நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு கார் ஓட்டுறாரு.
விமான நிலையம் வரைக்கும் எத்தியோப்பியா PM நம்ம மோடிஜிக்கு கார் ஓட்டி ஏர்போர்ட்ல வந்து டிரா பண்றாரு, வழி அனுப்பி வைக்கிறாரு. இதுல எத்தியோப்பியா PM அமைதிக்கான நோபல் பரிசு 2019 வாங்கினவர். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஒரு நாட்டுடைய PM நம்ம நாட்டு பிஎம்முக்காக கார் ஓட்டுறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப நம்ம நாட்டு PM எவ்வளவு சிறந்தவர் ஜனநாயகம் விஷயத்துல எல்லாம். ஜனநாயகத்துக்காக அவர் கடுமையான எஃபர்ட்டை போட்டிருக்காரு. அப்படிங்கிறதுனால தான் எத்தியோப்பியா PM, அவர் பேரு அபி அகமது அலி, அவருக்கு நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வந்து கொடுத்தாங்க. அவர் நம்ம பிஎம்முக்கு கார் ஓட்டியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? annamalai அவர்கள் திமுக அரசாங்கத்தின் மீது மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சேலம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 6000 பேஷண்ட் அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக போறாங்க. உள்நோயாளிகள், புற நோயாளிகள் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு நாளைக்கு ஆவரேஜா 6000 பேர் வராங்க. லாஸ்ட் 2 டேஸா அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல குடிநீர் வசதி இல்லாம நோயாளிகள் அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அடிப்படையான விஷயம் இதெல்லாம். இதை கூட ஏன் திமுக கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னு annamalai கொஸ்டின் கேட்டிருக்காரு. கடந்த மே மாசமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய 36 அரசு மருத்துவ கல்லூரிகள்ல 34 கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா போதிய மருத்துவர்கள் இல்லாம அடிப்படை வசதிகள் குறைபாடாக இருக்குது அப்படின்னு தேசிய மருத்துவ ஆணையம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நோட்டீஸ் வழங்கினதுக்கு அப்புறமும் ஏன் ப்ராப்பரான ஸ்டெப் எடுக்கல திமுக கவர்மெண்ட்? விளம்பரத்துக்காகவே ஏன் வந்து டயத்தை ஸ்பெண்ட் பண்றீங்க? இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு annamalai கொந்தளிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.